ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை.
மட்டன் சிக்கன் பிரியாணியே தோக்கடிக்கும் சூப்பரான சுவையான வெஜிடபிள் பிரியாணி ரெடியாக இருக்குது. நாங்கள் எப்படி வெஜிடபிள் பிரியாணி செய்கிறோமோ அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் மட்டன் பிரியாணி கூட தோற்று போயிடும், அந்தளவுக்கு பட்டை கலப்புது.
வடையெல்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்துட்டுருக்கு.
அன்பு தந்தையே இறைவா, இன்று அன்னதானம் வழங்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் தாமே ஆசிர்வதியும். அவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகத்தையும் தந்தருளும்படியாகவும் மன நிம்மதியும் மன மகிழ்ச்சியையும் தந்தருளும்படியாகவும் புனித செபஸ்தியார் வழியாகவும் மன்றாடுகின்றோம்.
சாய்கரங்கள் இந்த பசியாத்தின இந்த குடும்பத்தினருக்கு கோடி கோடி நன்றி, கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம்.
இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சாய்க்காரங்க தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க.
நன்றிப்பா, நன்றி நன்றி. இந்த சோறு போடுறதே எங்களுக்கு பெருசு. இவ்வளோ சோறு பட்டினியில் கிடக்குறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 100-120 பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். வெஜிடபிள் பிரியாணி, பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு குருமா, வாழைக்காய் வறுவல், கேசரி, மசால் வடை, வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சாய்க்காரங்கள் அவங்க தான் கொடுக்குறாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த சாய்க்காரங்கள் தொடர்ந்து மாசம் மாசம் வந்து இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு சேவை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாசம் வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த சாய்க்காரங்களுக்கும் சாய்க்காரங்கள உள்ள அத்தனை குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். சாய்க்காரங்களுக்கும் சாய்க்காரங்கள் உள்ள அத்தனை குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற சாய்கரங்கள் குடும்பம் வந்து எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
சாய்கரங்களுக்கு பொருளாதார உதவி நிறைய கிடைச்சி இன்னும் கஷ்டப்படுற மக்களுக்கு நிறைய உதவிகள் செய்யணும்னு நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டுகிறோம்.
வாங்க, இப்ப சமையல் ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க. மழை வர மாதிரி இருக்கு, காயெல்லாம் தட்டி வெட்டுங்க. நான் அடுப்பு ஒத்தாக்கிறேன். இந்த அரிசி பிடிச்சி கொடுத்துட்டு அடுப்பு ஒத்தாக்கிறேன் பாருங்க. வேகமா வெஜிடபிள் பிரியாணிக்கு அரிசி கழுவ போகிறேன்.
நீங்கள் எதுக்கு நீங்கள் கிளம்ப போகிறீங்க?
மட்டன் பிரியாணிக்கு போகிறோம்.
வெஜிடபிள் பிரியாணிக்கு வந்து காயெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம். ஏப்பா, ஒரு கேரட்டை போகிறேன். ஒரு கேரட்டை போகிறேன்.
ஒரு கேரட் அரை கிலோ பார்க்கணும்.
முள்ளங்கி கூட இவ்வளோ பெருசுல இருக்காது. கேரட்டை பாருங்க, ஒண்ணு விளைச்சல், நல்லா விளைச்சல்.
ஏன்னா இந்த மாதிரி போட்டால் விவசாயிக்கலாம். ஏன்னா ரெண்டே கிழங்கு ஒரு கிலோ வரும்.
சரியான லாபம் தம்பி.
இந்த 3 கிழங்கு ஒரு கிலோ வரும்.
நல்லா முத்தின கிழங்கு.
கிழங்கு பரவாயில்ல, ரொம்ப முத்தம் இல்லை ஆனந்தி, மீடியமான கிழங்கு தான்.
உரம் அந்த அளவுக்கு போட்டிருக்காங்க.
உரம் அந்த அளவுக்கு பெருத்து.
நம்ம ஊட்டிக்கெல்லாம் போனோம்னா ஒரு ஒரு கிழங்கு விற்கிறாங்கல்ல, வாங்கி சாப்பிட்றப்போ எவ்வளவு ஆகும்? ஒரு கிழங்கு 40 ரூபாய்.
நம்ம வாங்கி சாப்பிட்டோம்ல.
ஏங்க ஊட்டிக்கு வந்திருக்கிறியா?
வெஜிடபிள் பிரியாணி தாளிக்கிறதுக்கு சட்டி சூடாயிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
மசால் வடைக்கே கடலப்பருப்பு அரைச்சிக்கிட்டு வந்துடலாம்.
வாழைக்காய் வறுவலுக்கு வாழைக்காய் வெட்டிக்கிட்டு இருக்கோம்.
வெஜிடபிள் பிரியாணிக்கு என்ன சூடாயிடுச்சு, பட்டை கிராம்பு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிச்சிட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். எல்லா ஐட்டமும் செய்கிறதெல்லாம் காட்ட போகிறதில்ல, எது மெயினாக செய்கிறோமோ அதான் காட்ட போகிறோம். எல்லாத்தையும் காட்டோம்னா மக்கள் சரியாக பார்க்க மாட்டேங்கிறாங்க, அதனால எல்லாத்தையும் காட்ட போகிறதில்ல. எது மெயினாக செய்கிறோமோ அதான் காட்ட போகிறோம். இப்போ நீ வெஜிடபிள் பிரியாணி செய்கிறத வந்து ஃபுல்லாக காட்ட போகிறோம். பச்சை மிளகாய் நல்லா வதங்கிடுச்சு, அது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதக்கிறதுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த உப்பு வந்து வெங்காயம் வதக்கிறதுக்கு மட்டும் இல்லை, பிரியாணிக்கே அவ்வளவுதான். எல்லாம் சேர்த்து ஒன்றா சேர்த்தாச்சு. நாங்கள் எப்படி வெஜிடபிள் பிரியாணி செய்கிறோமோ அதே மாதிரி செஞ்சு பாருங்க. நீங்கள் மட்டன் பிரியாணி கூட தோற்று போயிடும், அந்தளவுக்கு பட்டையை கலப்புது. வெங்காயம் நல்லா வதக்கிடுச்சு, அது கூட வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்தாச்சு, நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மானத்தை பற்றியா வந்து
வெங்காயம், தக்காளி, பட்டை வகையெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம்.
வெஜிடபிள் பிரியாணிக்கு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. அது கூட வந்து புதினா மல்லிகை ரெண்டையும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு மல்லியை சேர்த்துடலாம், புதினாவும் சேர்த்துடலாம்.
செத்துலாமாண்ணா?
வெஜிடபிள் பிரியாணிக்கு தேவையான பொருளெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட வந்து வெட்டி வச்சு காய்களை சேர்த்துக்கலாம்.
கண்ணை பறிக்கிற கலரு.
ஆமாம், காங்கிரஸ் கலரில் இருக்குது தம்பி. இப்போ பாரு தம்பி எப்படி இருக்குன்னு.
சூப்பர்.
காயெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
மசால் வடைக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறோம். எல்லாத்தையும் சேர்த்து பசஞ்சிக்கிட்டு காட்டுறோம்.
குருமாவுக்கு பட்டா காயெல்லாம் பொரிஞ்சிருச்சு, அது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து ஃபுல்லாக காட்ட போகிறதில்ல, பிரியாணி மட்டும் தான் காட்டுறது. இதெல்லாம் குருமாலாம் அதிகம் காட்டுறதில்ல. வெஜிடபிள் பிரியாணிக்கு காயெல்லாம் வந்து அரை வெக்காடு வந்துருச்சு. அது கூட எடுத்து வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் எல்லாத்தையுமே ஒட்டுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாலாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பிரியாணிக்கு காய்கறி எல்லாம் காவேக்காடு வெந்துருச்சு. இப்போ அது கூட அரிசி சேர்த்துக்கலாம்.
சேர்த்துருவோமா கலா?
சேர்த்துருவோம்ப்பா.
சேர்த்து எரிஞ்சிருவோம். வெஜிடபிள் பிரியாணிக்கு அரிசியெல்லாம் சேர்த்தாச்சு. அது கூட தயிர், எலுமிச்சம்பழம் சாறு இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பிரியாணிக்கு வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு, கலந்து விட்டு மூடி வச்சிடலாம்.
வடையெல்லாம் பாருங்க, ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கு.
கலா என் மாதிரி சூப்பராக இருக்குன்னு வடையெல்லாம்
என்னங்க தான் உங்களை மாதிரியே இருக்குங்க தான்.
அப்படிதான் இருக்கும். குருமாவுக்கு கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்கு. பட்டாணியை குருமா கூட சேர்த்துக்கலாம், கலந்து விட்டுக்கலாம். பிரியாணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு, நல்லா கிண்டி விட்டுறலாம்.
இப்படி இருக்கு பார்க்குறதுக்கு.
செம்மையாக இருக்குது தம்பி. மட்டன் சிக்கனை விட இது தம்பி சத்தான பிரியாணி.
ம்.
பிரியாணி ரெடி ஆகிட்டு தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிட்டு ஒரு 2 நிமிஷத்தில் தம் கட்டிக்கலாம். ரெடி ஆகி வந்துட்டு கடைசியாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தாச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி நல்லா ட்ரை ஆகிட்டு தம் கட்டிக்கலாம். இப்போ நல்லா மட்டைப்படுத்தி தம் கட்டிக்கலாம். கறியை போட்டு நல்லா தம் கட்டிக்கலாம். குருமாவுக்கு பச்சை பட்டாணி ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அது கூட வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து நல்லா குழவையாக வேக வச்சு தோலெல்லாம் உரித்து நல்லா குழவையாக வேக வச்சுட்டோம். பச்சை பட்டாணி கூட சேர்த்துக்கலாம்.
உருளைக்கிழங்கு குருமாவுக்கு சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகா, பொட்டுக்கடலை, கசகசா விட்டு போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
அது கூட தேங்காய்,
ஓ சரி, என்ன பச்சை பட்டாணி குருமாவா உருளைக்கிழங்கு குருமாவா?
பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு குருமா.
பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு குருமாவுக்கு கசகசப்பட்டை, சோம்பு, சீரகம், பச்சை மிளகாய், அது பொட்டுக்கடலை, தேங்காய் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
சரி,
கஜ பட்டா
அதுதான் சொல்லிட்டேனே கஜ கஜான்னு.
கஜ கஜ பட்டை எங்கே இருக்கு? கஜ கஜ பட்டை எங்கே இருக்கு?
கஜ கஜா பட்டை இல்லைங்க, அந்த குருணா மாதிரி இருக்கும்.
இந்த கிண்ணத்தில் ஊறுது. அப்புறம் இப்போ சொன்னியே வீடியோ. பிரியாணி தம்போட்டு இறக்கி வச்சுருக்கோம். இப்போ பிரியாணி உடச்சி விட்டுக்கலாம். வாழைக்காய் வறுவலுக்கு தாளிப்பு ரெடி ஆகிட்டு வாழைக்காய் சேர்த்துக்கலாம். அது கூட
கேசரிக்கு தண்ணி நல்லா சூடாயிட்டு இப்போ ரவையை சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம். போட்டுக்கா. பிரியாணி செய்கிறத மட்டும்தான் ஃபுல்லாக காட்டியிருக்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் காட்டியிருக்கோம்.
மசாலா சேர்த்தாச்சுண்ணா.
மசாலா சேர்த்தாச்சு தம்பி, கலந்து விட்டு
மசாலா சேர்த்து
மட்டன் சிக்கன் பிரியாணியே தோக்கடிக்கும் சூப்பரான சுவையான வெஜிடபிள் பிரியாணி ரெடியாக இருக்குது.
சிங்கப்பூர் வரைக்கும் மணக்கும் சூப்பரான பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா ரெடியா இருக்கு.
காரஞ்சாரமான வாழைக்காய் வறுவல் ரெடியாக இருக்குது.
கரகர மொறுமொறுன்னு மசால் வடையும் ரெடியாக இருக்கு.
எப்பொழுதும் போல ஸ்பெஷல் கேசரி ரெடியாக இருக்குது.
அது கூட தண்ணி பாட்டிலு, பாக்குத்தட்டு, கேசரி பிளேட்டு எல்லாமே ரெடியாக இருக்கு.
எல்லாம் சாப்பிட்டு செரிமானத்துக்கு வாழைப்பழமும் ரெடியா இருக்கு. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். எல்லாம் கார்ல ஏத்தியாச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
கொடுத்து வந்துடும் ஆனந்தி.
வரட்டும் வரட்டும், 100 120 பேருக்கு இருக்குது சாப்பாடு.
இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சாய்க்காரங்க தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. இதே மாதிரி வந்து மாசம் மாசம் வந்து தொடர்ந்து ஒவ்வொரு சேவையும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாசம் வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. சாய்க்காரங்கள் உள்ள அத்தனை குடும்பமும் சேர்ந்து தான் வந்து இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. அவங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கணும்னு எல்லாருமே வாழ்த்து விடுங்க.
இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
சாப்பாடு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே. விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விளைவிடாதையும் தீமையிலிருந்து விடுவித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மகிழ்ச்சி உண்டாவதாக. அன்பு தந்தையே இறைவா, இன்று அன்னதானம் வழங்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் தாமே ஆசிர்வதியும். அவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகத்தையும் தந்தருளும்படியாகவும் மன நிம்மதியும் மன மகிழ்ச்சியையும் தந்தருளும்படியாகவும் புனித செபஸ்தியார் வழியாகவும் மன்றாடுகின்றோம்.
நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு போங்க. இந்த சோறு கிடைக்காது நம்மளுக்கு, அன்னதானம் செய்கிறாங்க. நீ போய் வாங்குமா வாங்குமா, சின்ன பிள்ளைய வச்சிருக்க போய் வாங்க போ. சின்ன சின்ன பிள்ளைய நிற்கிற வச்சிருக்க, நீ போய் வாங்கி போ. சின்ன பிள்ளைய வச்சிருக்க, சின்ன பிள்ளைங்க வச்சிருக்க மட்டும் தான் போகணும். வயசானவங்களாம் பின்னாடி வரணும் லைனில். நாங்கள் வெயில இருக்கோம். நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும் குடும்பம். அவங்க எங்களுக்கு சோறு போடுறவங்க நல்லா இருக்குமா? ஆமாம்.
என்ன பண்றது? எல்லாரும் நன்றிப்பா, நன்றி நன்றி. இந்த சோறு போடுறதே எங்களுக்கு பெருசு. இவ்வளோ சோறு பட்டினியில் கிடக்குறோம், எங்களுக்கு சோறு போடுறதே பெருசு தான். என்ன பண்ணுறது, இந்த சோறு போடுறதே பெருசு தான்.
சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கும்.
வாழ்த்துக்கள். சாய்கரங்கள் நல்லா இருக்கணும்.
வேகமாக மடிச்சு விடுங்க.
சாப்பாடு கொடுத்த சாய்க்காரங்கள் குடும்பத்திற்கு நன்றி.
சாய்க்காரங்களும் நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்தவங்க குடும்பங்கள்லாம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த சாய்கரங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்.
என்ன சூடு இருக்கா?
சூடுங்க போட முடியல என்னால.
சாய்கரம் குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாய்கர குடும்பங்கள் எல்லாரும் நல்லா இருக்கும்.
இந்த சாய்காரங்களுக்கு குடும்பத்துக்கு ரொம்ப மிக்க நன்றி. வேலைக்கு போனேன், பசியோட இருந்தேன். சாப்பாடுனால சொன்னதுனால வந்து வாங்கிட்டு போனேன். ரொம்ப நன்றி சாய்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கும்.
எல்லாம் குடும்பம் நல்லா இருக்கும். சாப்பாடு பண்ண குடும்பம் எல்லாரும் நல்லா, பேர பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்கணும். அவங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்த காய்கறங்கள் குடும்பம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம், அவங்க புள்ள குட்டி, பேர பிள்ளை, பேரன் பேத்தி எல்லாரும் நல்லா இருக்கும். நாங்கள் எப்படி சாப்பாடு நேரம் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கோமோ அந்த மாதிரி நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும் எல்லோரும்.
சாய்கரன் குடும்பத்தில் எல்லாரும் நல்லா இருக்கும்.
மகன் தூய ஆவியாருக்கு பேரால் இந்த குடும்பங்கள் அனைத்தும் இன்னும் மென்மேலும் அவங்க அன்னதானம் தானத்தில் சிறந்தது அன்னதானம். அந்த குடும்பம் மென்மேலும் இன்னும் உதவிகள் பல உதவிகள் செஞ்சு எங்களை மாதிரி ஏழைங்களுக்கு நல்ல உதவிகள் செய்யணும். இது மாதிரி அன்னதானம் நிறைய செஞ்சு மக்களுக்கு நல்ல பேர் எடுக்கணும். அவங்க நிறுவனம் நல்ல பேர் ஆகணும். அதனால ஒரு நன்றி அவங்களுக்கு.
அக்கா நல்லா இருக்கா?
சூப்பராக.
சாப்பிடு சாப்பிடுங்க. அக்கா நல்லா இருக்குங்களா சாப்பாடு? அக்கா
நல்லா இருக்குங்க.
குருமா பிடிச்சி சந்திரா.
இந்த அன்னதானம் வழங்கும் குடும்பத்தாருக்கும் நல்ல குடும்ப குட்டிகளும் நல்ல விதமாக இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
ரொம்ப சந்தோஷமாக நல்லா இருக்கணும், நீடூடி வாழணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுக்குறவங்க சந்தோஷமாக நிம்மதியாக
சாப்பாடு கொடுக்குற சாய்க்கிறவங்க நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்து தாய் தரங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும், ஏழைகளும் நல்லா இருக்கணும், எல்லோர் வாழ்வும் நல்லா முன்னேறணும். சாப்பாடு கொடுத்தவங்களும் நல்லா இருக்கணும், வாங்கி சாப்பிட்டவங்களும் நல்லா இருக்கணும். நன்றி.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும், சாய் பாய்க்கு நல்லா இருக்கணும்,
எல்லோரும் நல்லா இருக்கணும், நாம எல்லோரும் நல்லா இருக்கணும். இந்த உணவு கொடுத்தவங்க வாழணும், பிள்ளைகள் குட்டி எல்லோரும் சுகமாக இருக்கணும்.
எல்லோரும் நல்லா இருக்கணும், சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்து சாய்தாருக்கு நன்றி.
வாங்கியாச்சு, உங்க அம்மா போங்க.
தாய் கரங்கள் இந்த பசியாத்திர இந்த குடும்பத்தினருக்கு கோடி கோடி நன்றி, கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன்.
சாப்பாடு கொடுத்தா என்னமா இருக்குது, பேர பிள்ளையோட நல்லபடியாக ஆண்டவர் நல்லபடியாக வந்து
சாப்பாடு கொடுத்தவங்களும் நன்றி. சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க.
சாப்பாடு கொடுத்த குடும்பத்துக்கு பிள்ளை குட்டியோட நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த சாய்கரங்க அனைவருக்கும் நன்றி, நல்லா இருக்கணும் குடும்பம்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் அவங்க பிள்ளை குட்டி நல்லா இருக்கணும், அனைத்து பேரும் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு சிறப்பாக 100 130 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டேன். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சாய்கரங்கள் தான் இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து மாதம் மாதம் வந்து சிங்கப்பூரை சேர்ந்த சாய்கரங்களை வந்து தொடர்ந்து மாதம் மாதம் ஒவ்வொரு சேவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் ஊர் சிவன் கோயிலுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய சேவை பண்ணியிருக்காங்க. இந்த மாதம் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து வந்து ஒவ்வொரு மாதமும் சேவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிங்கப்பூரை சேர்ந்த சாய்கரங்களுக்கும் சாய்கரங்கள் உள்ள அத்தனை குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும். நாங்கள் எல்லாரும் அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்ன மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.